09-01-2026க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்து நம்ம வீடியோவில் கொடுத்தது நேற்று எதுவும் மேட்ச் ஆகலை. பட் ரெண்டாவது நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு போட்டது ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா 03 கொடுத்துருந்தேன். அது ஏசி கொடுக்கல, ஆனால் காமனாக ஒரு 3 நம்பருக்குள்ளே 03 30 வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை கொடுத்துருந்தேன். பட் 3 டிஜிட்டில் எதுவும் நேற்று வந்து வீடியோவில் நம்ம போட்டது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் செட் ஆகலை. ஸோ ஒரு நாள் முன்ன பின்ன வரதுனால ஸோ இது நம்ம அந்த 03 எதனால் கொடுத்துருந்தோன்னா, இப்போ சி போர்டுலேருந்து 8 இருக்குங்களா, அந்த 8 ஏ போர்டுக்கு வருதுன்னா ஸோ இங்கே மேலே இருக்கிற 30 வந்து அடுத்த நாள் பிசிக்கு வரணும், இல்லைன்னா 03ன்னு திருப்பி வைக்கணும். ஸோ இந்த 830, ஸோ 8 க்ளூ நம்பர் கொடுத்துட்டோம், பிசிக்கு வந்திருக்கணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி, ஸோ ஒரு நாள் தள்ளி அந்த நம்பர் பாருங்கள், அந்த 2 நம்பர் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க ஏசிக்கு. அதேமாதிரி பி போர்டுலேருந்து நம்பர் நவுத்தி வச்சதுனால தான் நம்ம கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். 730ன்னு இருக்குது. இந்த 7 எடுத்து ஏ போர்டில் கொண்டு வரக்குள்ள ஆல் போர்டு 30 வந்து 03 வரணும், 03. அதனால தான் திருப்பி வைப்போம் அப்படின்னு தான் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களே கொடுத்துருந்தேன். பட் வீடியோவில் இந்த மெத்தடில் நான் ஸ்ட்ராங்காக வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டில் இருந்துச்சு. அதனால் நான் வந்து வழக்கமாக போகிற மெத்தட்லேயே எடுத்து போட்டிருந்தேன். நான் நேற்று எதுவும் செட் ஆகலை. சரி வாங்க, இன்றைக்கி வந்து ஸ்ட்ராங்காக என்ன நம்பர் வரும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் நிறுத்தினாலோ பவர் வச்சாலோ, உதாரணத்துக்கு இங்கே பார்த்திங்கன்னா 3க்கு 8 பவர், அப்போ மேலே இருக்கிற 0க்கு 5 பவர்னு வரணும். கரெக்டாக 5ஆம் நம்பர் வந்திருக்கும். அதே பேட்டர்ன் தான் இப்போ வந்து பி போர்டுலேருந்து 1க்கு 6ன்னு பவர் வச்சுருக்காங்கன்னா 1க்கு 6, அப்போ மேலே இருக்கிற 7க்கு 2ன்னு இன்றைக்கி வரணும். பி போர்டு 2 வரணும். அப்போ ஒரு நாள் தள்ளி பாருங்கள், 0, ஒரு நாள் தள்ளி 1, ஒரு நாள் தள்ளி 2. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் பி போர்டு 2 வரணும். அப்போ 2 வருதுன்னா பார்த்தீங்கன்னா 0, அதாவது 3ஆம் நம்பர் எடுத்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். ஸோ இந்த 9ஆம் நம்பர் அடுத்த நாள் எப்பயுமே இந்த 9ஆம் நம்பரை திருப்பி 6ஆக தான் கொண்டு வருவோம், அல்லது 9 ஸ்ட்ரெயிட்டாக வரணும், 9ஓ அல்லது 6ஓ வரணும். இப்போ ஏ போர்டுலேருந்து இந்த கிராஸில் காமனாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ்லேயும் சேம் பேட்டர்னில் தான் எடுத்துகிட்டு வரோம். உதாரணத்துக்கு 2க்கு பவரு 7, அப்போ இங்கே மேலே இருக்கிற 4க்கு பவரு 9ன்னு வரணும். ஸோ 9 வந்திருக்கும். இப்போ அதே பேட்டர்ன் தான் பார்த்திங்கன்னா 7க்கு 7, மறுபடியும் 6க்கு 6. அப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6, அப்படி இல்லைனால் 9. இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா சி போர்டு 9 6, பி போர்டு 2. ஓகேங்களா? பிசி 26 அல்லது 29ன்னு வரணும். ஸோ இதை நம்ம காமனாக வச்சுக்கிட்டோமா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 9 நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இருக்குது. ஸோ இந்த நம்பரை 259 மைண்டில் வச்சுக்கோங்க. இதே வீக்லி சார்ட்டில் ஸோ நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இப்போ டெய்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மெத்தடில் கொண்டு வந்தேனோ அந்த மெத்தடை வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீக்லி சார்ட்டில் சேம் பேட்டர்ன் தான் வருது, அதையும் பார்த்துருவோம். இப்போ வந்து சி போர்டு பவர் வச்சா வச்சுக்கோங்களேன், பவர் வச்சாலோ அல்லது ஸ்ட்ரெயிட் நம்பராக வந்துச்சான் உதாரணத்துக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பவர் வச்சுருப்பான். இந்த பவர் வைக்கக்குள்ளே இந்த கிராஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 56. இந்த 56 வந்து ஏபிக்கு 56 ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கணும் அல்லது ஃபுல் பவரு 0 1. ஸோ 0 1. அப்படி 0 1 எடுக்கக்குள்ளே சி போர்டுக்கு 5க்கு 0 பவர்னால் மேலே இருக்கிற 9 வந்து அடுத்த நாள் 9 4 வரணும். ஸோ 0 14 0 19 இதுதான் வரணும். கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா சி போர்டு பவர் வச்சுருப்போம். கிராஸில் இருக்கிற நம்பரு ஏபியில் வந்து இந்த கிராஸில் இருக்கிறது பார்த்தீங்களா 91, அது வந்து ஏபிக்கு வரணும். ஸோ ஏபியில் வச்சுருப்போம். ஸோ இது வந்து எல்லா இடத்தையும் செட் ஆகாது, ஒரு சில டைமும் மிஸ் ஆயிரும். ஆனால் மேக்ஸிமம் சி போர்டு பவர் வைக்கக்குள்ளே கரெக்டாகவே இந்த பேட்டர்ன் ஒர்க் ஆகும். இந்த 88 வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு வரணும், 88. ஸோ கரெக்டாக 88 எடுத்துகிட்டு வந்திருப்போம். இதே சேம் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் பாருங்கள். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா சி போர்டு பவர் வச்சுருப்போம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நிறுத்தினாலும் சரி பவர் வச்சாலும் சேம் மெத்தட் தான். 0 நிறுத்தியிருப்பான். இந்த கிராஸில் உள்ள 46 ஏபிக்கு வரணும். ஸோ ஏபியில் 46 பவர் வச்சாலும் சேம் மெத்தட் தான். ஆனால் பவர் வச்சு ஒரு சில டைம் நம்பரை பேட்டர்னை திருப்பிடுவோம் நம்பரை. ஓகேங்களா? சரி, அதுக்கு கீழே பாருங்கள். 0க்கு 5க்கு 0ன்னு வச்சுருப்பான். இந்த 47 வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு தான் வந்திருக்கணும். ஸோ இதை வந்து இந்த 4 டிஜிட்டுக்குள்ளே அதை பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பிசியில் நம்பர் திருப்பி அப்படி பவர் வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். சேம் அதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 8க்கு 3 இந்த கிராஸில் இருக்கிற 52 ஏபிக்கு வரணும். ஓகேங்களா? 52 ஏபிக்கு வரணும் அல்லது 25ன்னு திருப்பி பிசியில் வைக்கலாம், 52 எடுத்துகிட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ 52 ஸ்ட்ராங்காக இருக்குது ஏபிக்கு.
பவர் வச்சா 02. ஏன்னா 02ன்னு வரலாம். ஏன்னா இங்கே சி போர்டில் ஏ போர்டில் 9 இருக்குது, சி போர்டில் எங்கே 9 இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே 9 நம்பர் இருக்குது. அப்படி 9 நம்பர் எடுக்கக்கூடிய இந்த 923ன்னு இருக்குது. இதை தான் எடுத்துகிட்டு வந்து 983ன்னு வச்சுக்கிட்டோம். பி போர்டுக்கு 2 பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதே 9 நம்பர் ஓகேங்களா. இந்த சி போர்டுலேருந்து இந்த 9 நம்பருக்கு கிராஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 02. அப்போ ஏ போர்டுக்கு 9 வந்துருச்சுன்னா ஏபிபிசிக்கு 02 வரணும். ஏபிஓ பிசிஓ ஏசிஓ 02 வரணும். பவர் வச்சா 52. அப்போ ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுது ஓகேங்களா. அப்புறம் ஏசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா 07 அல்லது 70ன்னு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு பி போர்டில் பவர் வச்சாலும் நிறுத்தினாலோ எப்படி எடுத்துகிட்டு வரோன்னு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் 8க்கு 3 பவர். அப்போ இந்த 52, ஏன்னா 8க்கு பவர் பி போர்டுலேருந்து பி போர்டுக்கு 3 வச்சிட்டோன்னா ஏசிக்கு தான் 52 வரணும். அடுத்த நாள் மொதல் நாளும் 25 வந்திருக்கு, அடுத்த நாளும் 52 வரணும், 52 வந்திருக்கு. ஸோ இந்த மெத்தடில் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் 0 நிறுத்தியிருப்போம். இந்த 91 அடுத்த நாள் ஏசிக்கு வரணும். ஒரு நாள் தள்ளி ஏசியில் 41. வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் நம்பர் நிறுத்தியிருப்போம். இந்த 08 அடுத்த நாள் ஏசிக்கு வரணும். ஏசிக்கு 08 வந்திருக்கும். ஸோ இந்த மெத்தடில் தான் மேக்ஸிமம் கொண்டு வந்துருக்கிறோம். அந்த 79மே அப்படி தான் வந்துச்சு. அந்த பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 நிப்பாட்டியிருப்போம். இந்த 8க்கு மேலே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 7 ஓகேங்களா. ஸோ இங்கே 7, 8க்கு மேலே இங்கே 1.
A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப். அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
9 ஏசி 79 அடுத்த ரிசல்ட் அடுத்த நாள் வந்திருக்கணும். அது வந்து ஒரு 3 நாள் தள்ளி ஏசி வந்து 79 கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். இதுதான் ஒரு நாள் முன்ன பண்ணால் நம்பர் வந்து ஃபாலோ பண்ணுற பேட்டர்னில் நான் சொல்கிறது இதுதான் காரணம். சேம் மெத்தடில் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 1க்கு 6 பவர் வச்சுக்கிறான்னா, ஸோ 07 ஏசிக்கு 07, அதே பவருக்கு பவர் ஃபுல் பவர் வச்சா 52. ஸோ ஏசி மெயினாக ஏபியும் ஏசியும் 07 52 ஸ்ட்ராங்காக என்னோடய கணிப்புக்கு வருது. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபிபிசி காமனாக வந்து பார்த்திங்கன்னா 52, 07, 02, 25, 57 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 52, ஏசிக்கு 70 ஸ்ட்ராங்காக இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. 529, 526, 259, 256. இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. இன்றைக்கி கொஞ்சம் இந்த 4 நம்பருக்குள்ளே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 760, 720 ஒரு சப்போர்ட்டுக்கு. ஆல் போர்டுக்கு 2 இன்றைக்கி. பி போர்டுக்கு மெயினாக 2 வரணும். ஆல் போர்டுக்கு நான் 2 கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.